எல்லோருக்கும் வணக்கம். நாம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, எரியும் பிணங்களுக்கும் புதைக்கப்பட்ட சடலங்களுக்கும் மத்தியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. காசியில் ஹரிச்சந்திர மகாராஜாவுக்கு கோவில் இருப்பது போலவே இந்த ஊர்லையும் சுடுகாட்டுக்கு மத்தியில் கோவில் அமைந்திருக்கு. அதனாலேயே இந்த கோவில் காசிக்கு நிகரான கோவிலாக மக்களால் அறியப்படுது. பொதுவாக பெண்கள் சுடுகாடுகளுக்கு செல்வதற்கே அச்சப்படுவாங்க. ஆனால் இந்த கோவிலில் பெண்கள், குழந்தைகள், குடும்பமாகவும் ஏன் திருமணமான புதுமண தம்பதிகள் கூட இங்கு வந்து Bhairavar ஐ வணங்கி செல்றாங்க. இந்த கோவிலில் விநாயகர், Bhairavar, பைரவி, ஹரிச்சந்திர மகாராஜாவோட பழைய கல் சிலை, 7 அடி உயர ஒரு சுதை சிலையும் காணப்படுது. இந்த கோவிலில் வந்து வழிபடுவதால் விபத்துக்கள் ஏற்படாமல் தவிர்க்கலாம், துர்மரணம் அடைவதையும் தவிர்க்கலாம். இந்த கோவிலை சுற்றிலுமே பார்த்திங்கன்னா நிறைய சமாதிகள் காணப்படுது. ஒரே சமயத்தை 4-5 பிணங்கள் எரிக்கிறதுக்கு வசதியாகவும் இந்த சுடுகாடு காணப்படுது. இந்த கோவிலில் பிணங்கள் எரிந்து கொண்டிருக்கும் போதே பைரவர்களுக்கு பூஜைகளும் நடந்து கொண்டிருக்குது. இந்த கோவிலில் அஷ்டமி பூஜை சிறப்பாக நடைபெறுது. அது போலவே இந்த கோவிலில் ஒரு அங்காளம்மன் சன்னதியும் காணப்படுது. அந்த அங்காளம்மன் சன்னதியில் சிவன் ராத்திரி அப்போது மயான கொள்ளை பூஜையும் சிறப்பாக நடைபெறுது. பார்க்கவே பிரம்மாண்டமாக Bhairavar சிலை இருக்குது. அதுக்கு இப்போ பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் தான் நாம் வந்திருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே ஹரிச்சந்திர மகாராஜாவை பற்றி தெரிஞ்சிருக்கும். உண்மையை மட்டுமே பேசக்கூடியவர். இவர் தன்னோட நாட்டையும் பொருளையும் இழந்த பிறகும் வேறு ஒருவருக்கு கொடுக்க வேண்டிய கடனுக்காக தன்னோட மகனையும் மனைவியையும் அந்தணர் ஒருவர்கிட்ட விற்று அதில் வரக்கூடிய பொருளை அந்த முனிவருக்கு கடனாக கொடுக்குறாரு. மீதி கொடுக்க வேண்டிய தொகைக்காக தன்னையும் காசியில் பிணம் எரித்து கொண்டிருக்கிற ஒருத்தருக்கு விற்று அதில் வரக்கூடிய பொருளை அந்த முனிவருக்கு மீதி கடனையும் கொடுக்குறாரு. இறந்து கிடக்கிறது தன்னோட மகன்னு தெரிஞ்சும் அவரோட முதலாளிக்கு கொடுக்க வேண்டிய பகுதி தொகைக்காக தன்னுடைய மனைவி கிட்ட அவர் அடக்கம் பண்ணுறதுக்கு கூலி கேட்பார். அப்படி ஒரு நேர்மையானவர் தான் இந்த ஹரிச்சந்திர மகாராஜா. சில பேர் விருப்பப்பட்டு இந்த ஹரிச்சந்திர மகாராஜாவோட சன்னதி முன்னாடி கொண்டு வந்து பிணத்தை வச்சு அதுக்கு விபூதி பூசி வாய்க்கரிசி இட்டு கோவிலை சுற்றி கொண்டு போய் அடக்கம் பண்ணுறாங்க. இன்னும் சில பேர் இந்த சுடுகாட்டில் தான் தன்னை அடக்கம் பண்ணணும்னு ஆசைப்பட்டும் இந்த சுடுகாட்டுக்கு வந்து அடக்கம் செய்கிறாங்க. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த சுடுகாட்டில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அங்காளம்மன் சன்னதி. இந்த சன்னதியை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நிறைய பூட்டுகளை மாட்டி வச்சுருக்காங்க. பேய் பிடித்தவங்கள் உடம்புல இருக்கக்கூடிய பேய்களை விரட்டி இந்த பூட்டில் அடைச்சி இந்த பூட்டை வந்து இந்த சன்னதியை சுற்றிலும் மாட்டி வச்சுருக்காங்க. இங்கேயும் எங்கேயும் சுற்றி பார்த்தாலுமே ஒரே சமாதிகளும் பிணங்கள் எரிக்கக்கூடிய இடங்கள் தான் காணப்படுது. இந்த கோவில் எங்கே அமைந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் மிகவும் பிரபலமாக அறியப்படக்கூடிய ஓயாமாரி சுடுகாட்டில் தான் இந்த கோவில் அமைந்திருக்கு. இந்த ஓயாமாரிங்கிறதுக்கு என்ன பொருள்னா ஓயாமல் எரி. அதாவது இந்த சுடுகாட்டில் குறைஞ்சது ஒரு நாளைக்கு 2 பிணங்களாகவது வந்து எரியுமா. அதனால இந்த ஓயாமல் எரிங்கிறது இப்போ ஓயாமாரின்னு மக்களால் அழைக்கப்படுது. காவேரி பாலத்துக்கு அருகில் காவேரி கரையோரத்துக்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய சுடுகாட்டுக்கு மத்தியில் தான் இந்த கோவில் அமைந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிடுங்க மறக்காமல்.